அதன் பிறகு கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த முக்கியமாக இந்த SIR வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட பெயர்களில் சரிபார்த்து யார் யார் பெயர்கள் இடம்பெற வேண்டுமோ ஒவ்வொருவரின் வீடு வீடாக சென்று அவர்கள் பெயரை இணைக்க அனைத்து முயற்சிகளையும் தமிழக வெற்றி கழகம் எடுக்கும்.
SIR பணிகள்ல உங்களோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கு? பூத் கமிட்டி எல்லா பூத்துக்கும் போட்டீங்க?
எல்லா பூத்துக்கும் பொறுப்பாளர்கள் போட்டாச்சு. இப்போ வந்து எங்கன்னா ஒவ்வொரு பூத் வாரியா யார் யார் பெயர் விடுபட்டிருக்கோ அவங்களுக்கெல்லாம் பூத் அந்த பொறுப்பாளர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவங்க வந்து அந்த அவங்களுக்கு உட்பட்ட வீடுகளுக்கு வீடு வீடாக சென்று யார் யார் பேர் விடுபட்டிருக்கோ அவங்க பேரெல்லாம் இந்த உரிய ஃபார்ம் ஃபில் பண்ணி அந்த அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் எடுக்கிறதுக்கான உத்தரவு வந்து தலைமையிலிருந்து இருக்கு. அதை நான் அந்த ப்ராசஸை ரிவ்யூ பண்றதுக்கு தான் வந்திருந்தேன். அந்த
கடந்த மாநாடு சேலத்துல
அடுத்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து எங்களால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும். சேலத்துலேயும் நாங்கள் அனுமதி ஏற்கனவே எங்களுக்கே தெரியும், அனுமதி கேட்டோம் நாங்கள். அதுக்கு பல நிபந்தனைகள் விதிச்சு அது அந்த நடைபெற முடியாமல் போய்விட்டது. விரைவில் அடுத்த மக்கள் சந்திப்பு இருக்கும்.
கூட்டணி சம்பந்தமான எந்த முடிவுமே உங்க தரப்புல இருந்து இது வரைக்கும் வெளியில்லை. ஏதாவது கூட்டணிக்கு ஐடியா
கூட்டணி குறித்து சென்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து ஏற்கனவே ஒரு குழு அமைக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதற்கான குழுவை தலைவர் அவர்கள் விரைவில் அறிவிப்பார்.
எதிர்பார்க்கிற மாதிரி கட்சிகள் ஏதாவது இருக்கா உங்க கூட கூட்டணிக்கு வரக்கூடிய?
நிச்சயமா ஒரு வெற்றி கூட்டணி அமையும். தலைவர் அவர்கள் 2026 தமிழக வெற்றி கழகம் தலைமையில் ஒரு பலமான கூட்டணி அமைந்து தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும். எங்கள் தலைவர் முதலமைச்சராக பதவியேற்பார்.
அதிமுக பாஜக கூட்டணியில உங்களுக்கு இணையிற வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா நாங்க ஏற்கனவே அறிவிச்சிட்டோங்க. எங்கள் கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாருன்னு அறிவிச்சிட்டோம். அந்த நிலைப்பாட்டுல எந்த வித மாற்றமும் கிடையாது.
அரசியல் எதிரியா திமுக சொல்லியிருக்கீங்க. இப்ப திமுகவுக்கு அதிமுக பொது எதிரி திமுக தான் இருக்குன்னா தவெகவுக்கு உங்களுக்கு அவங்க தானே பொது எதிரி அப்படின்னு
இல்லைங்க, கூட்டணி குறித்து ஏற்கனவே எத்தனை நிறைய வாட்டி சொல்லிட்டாங்க. தலைமை எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை ஏற்று வரும் கட்சிகளை நாங்கள் அரவணைப்போம்.
தவெக தலைமையேற்று வந்தா மட்டும்தான் கூட்டணி இருக்கும்.
எங்கள் தலைவர் அவர்களை முதலமைச்சராக ஏற்கும் அனைத்து கட்சியும் இந்த திமுக பாஜகவை தவிர யார் வந்தாலும் அரவணைப்போம்.
இப்ப காங்கிரஸ் தரப்புல இருந்து தாவேக்கால பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அது செயல்முறையில் இருக்கு?
உரிய நேரத்தில் அதற்கான அறிவிப்பு வரும். கூட்டணி குறித்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குழு அமைத்தவுடன் அதுக்கான பணிகள் தொடங்கும். கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் பிறகு தொடங்கும்.
திமுகவை தவிர வேற எந்த கூட்டணியும் கிளியர் கட்டா இல்லை. இப்ப நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கிறதுனால யூகங்கள் மட்டுமே வெளியே வந்துருக்கு. ஏதாவது ஒரு அவுட்லைன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு
இல்ல, அதான் நீங்க அரசியல் கட்சியை வந்து கரெக்டா அவங்க வந்து எந்த நேரத்துல எப்ப முடிவு எடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா தேர்தலில் வரதுக்கு இன்னும் 3 மாசம் இருக்கு. இந்த உரிய நேரத்துல அவங்க அரசியல் கட்சிகள் வந்து அவங்களுக்கான முடிவு எடுப்பாங்க.
நாம் தமிழர் வந்து சீமான் வந்து தொடர்ச்சியா தவெக பத்தி தாக்கி அடிச்சு விடுறாங்க. அது நிர்வாகிங்க எல்லாமே இருக்காங்க. உங்க தலைவர் மௌனமாவே இருக்காங்க. எந்த ஒரு அறிக்கையுமே.
அந்த ஈரோடு கூட்டத்திலே தலைவர் சொல்லியிருக்காருல, நீங்க எதிர்க்கணுங்கிறதுக்காக நாங்க எதிர்க்க முடியாதுங்க. நாங்க யாரை எதிர்க்கணுங்கிறது எங்களுக்கு. அதனால அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. சரி, thank you.
Okay, thank you.